நம்ம எல்லாருமே கோவில் போகும்போது சந்தோஷமா நன்றி சொல்ல போவோம், இல்லைனா சோகமா வேண்டுதல்கள் வைக்க போவோம். மணி அடிச்சா சாமி கும்பிடுவோம், தீர்த்தம் கொடுத்தா குடிப்போம், பிரசாதம் கொடுத்தா சாப்பிடுவோம், கொடுக்குற திருநீர், குங்குமம், சந்தனத்தை பூசிப்போம். ஆனால் நம்ம வேண்டுதலை மட்டும் மனசுக்குள்ள ரகசியமாக சாமியை பார்த்து சொல்லுவோம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி கிட்ட போய் சொன்னால் சிவன் கிட்ட சொன்ன மாதிரி அப்படின்னு நந்தியோட காதில் போய் வேண்டுதல்களை சொல்லுவாங்க. நம்ம பிரார்த்தனைகளை நந்தி பகவான் சிவன்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில். கொஞ்ச நாள் முன்னாடி நான் தஞ்சாவூர் பெரிய கோவில் பற்றியும் அங்கே இருக்கிற கருவூரார் சித்தர் பற்றியும் தேடி படிச்சுட்டு இருந்தேன். படிக்கும்போது இதை பற்றி கருவூரார் சிற்ப சாஸ்திர விதி நூலில் சொல்லப்பட்ட ரகசியம் ஒன்று படித்தேன். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். சிவாலயத்திற்கு செல்லும் பொழுது எல்லோரும் மூலவரான சிவலிங்கத்துடன் வேண்டுகிறோம். அப்படி ஒவ்வொரு கோவில் செல்லும் போதும் மூலவரிடம் மட்டுமே நாம் நமது பிரார்த்தனைகளை சொல்கின்றோம். ஆனால் மூலஸ்தானத்திற்கு நுழையும் முன்பாக துவார பாலகர்கள் இருவர் இருப்பாங்க. அந்த இருவரில் யாராவது ஒருவரிடம் நாம் அவரது முகம் பார்த்து பின்வருமாறு நாம் நினைக்க வேண்டும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய பெயரை சொல்லணும், நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லணும், நம்ம பிறந்த ஊரை சொல்லணும், நம்மளுடைய கோத்திரம் சொல்லணும், நம்மளுடைய தொழிலை சொல்லணும். இவை அனைத்தையும் நினைக்க வேண்டும். பிறகு நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை தெளிவாக கூற வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், என்னுடைய கடன் வறுமையிலிருந்து நீங்கணும், எதிரிகள் துரோகிகள் யாராவது நமக்கு தீங்கு செஞ்சிருந்தா அதை நம்ம குடும்பத்தை தாக்காம பாதுகாக்கணும், குடும்பத்தையும் என்னுடைய தொழிலையும் பாதிக்காத அளவுக்கு எனக்கு ஆத்ம பலத்தோடு இருக்க வேண்டும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம வேண்டுதல் சொல்லலாம். பின்னர் இந்த கோரிக்கைகளை உள்ளே இருந்து அருள் பாலிக்கும் மூல இறைவனிடமும் தெரிவித்து விடுங்கள் என்று வேண்ட வேண்டும். அப்படி செய்தால் அன்று நள்ளிரவு 3 மணிக்கு துவார பாலகர் உள்ளே இருந்து அருள் பாலிக்கும் சிவலிங்கத்துடன் முறைப்படி தெரிவிப்பார். ஒவ்வொரு ஆலயத்திலுமே நள்ளிரவு 3 மணிக்கு எல்லா தெய்வீக சன்னதியிலுமே இருந்து சிற்பங்கள் உயிர் பெற்று எழுந்து வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. மூலஸ்தானத்திற்கு சென்று அன்று நடந்த முழு கதைகளையும், அதாவது கோவிலுக்கு யார் வராங்க, யார் வேண்டுதல் சொல்கிறாங்க, அந்த ஊரில் என்ன நடந்தது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் மூலஸ்தானத்தில் இருக்க இறைவன்கிட்ட பாலகர்கள் தெரிவிப்பாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை.
முக்கியமா இந்த பிரார்த்தனையில யாரையும் சபிக்க கூடாது. நமக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டுமே கேட்க வேண்டும், வேண்டிக் கொள்ள வேண்டும். அதுவும் நல்லதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இது கருவூரார் சித்தர் அருளிய அபூர்வமான பிரார்த்தனை முறைகளில் ஒன்று. இது படிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய தேடுதல் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. அது சரி, யார் அந்த துவாரபாலகர்கள்? துவாரபாலகர்கள்னு சொல்றோம், பல பேருக்கு யார் அந்த துவாரபாலகர்கள், கோவில்ல அவங்க எங்க இருப்பாங்க அப்படின்றது நிச்சயம் தெரியாது. பார்த்துருப்பாங்க, பட் இவங்க தான் துவாரபாலகர்களா, இவங்களால என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோயில்கள் அமைக்கப்பட்ட வேண்டிய வழிமுறைகளை ஆகம நூல்கள் விரிவாக கூறுகின்றன. திருக்கோயிலின் அமைப்பு லட்சணங்களாக கர்ப்பகிரகம், பலிபீடம், ராஜகோபுரம் முதலியவற்றை குறிப்பிட்டுவிட்டு மூலஸ்தானத்தின் வாயில் காப்பவர்களாக துவாரபாலகர்களையும் நிர்மாணிக்க வேண்டும் என்று ஆகம விதி வலியுறுத்துகிறது. துவாரபாலகர்கள் என்பது வாயிற் காப்போர் என்னும் பொருள் கொண்டது. இச்சொல் பொதுவாக இந்து பௌத்த சமயங்கள் சார்ந்த தொன்மங்கள், சிற்பங்கள் தொடர்பிலே பயன்பாட்டில் உள்ளது. துவாரபாலகர் என்பது கோவில் வாயில்களின் இரு புறங்களிலும் அமைக்கப்படும் காப்போர் உருவங்கள். துவாரபாலகர்கள் பொதுவாக சாதாரண போர் வீரர்கள் போன்றோ அல்லது பயங்கரமான தோற்றம் கொண்ட அசுரர் போன்ற வடிவிலோ இருக்கலாம். இவர்களின் ஆண் பெண் இருப்பாளரும் உண்டு. துவாரபாலகர்களை குறிக்கும் சிற்பங்கள் இந்து பௌத்த சமயங்கள் பரவியிருந்த தென்னாசியா, தென்கிழக்கு ஆசியா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பல நாடுகளிலும் காணப்படுகின்றன. இந்து கட்டிடக்கலையிலும் பௌத்த கட்டிடக்கலையிலும் துவாரபாலகர்களின் சிற்பங்கள் முக்கியமான கூறுகளாக காணப்படுகின்றன. துவாரபாலகர்களின் படிமங்கள் திருக்கோயில்களின் கோபுர நுழைவாயிலிலும் கருவறை நுழைவாயிலிலும் அமைக்கப்பட்டிருக்கும் காவல் தெய்வங்கள் ஆகும். அது சரி, இந்த துவாரபாலகர்களுக்கு பெயர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, சொல்றேன் கேளுங்க. சிவாலயங்களில் எண்ணற்ற துவாரபாலகர்கள் உள்ளார்கள். அவர்களில் சண்டி முண்டி, சண்டன் பிரசண்டன், திரிசூலநாதர், மழு உடையார் போன்ற இணை துவாரபாலகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவர்களில் சண்டன் பிரசண்டன் இணை மிகவும் வலிமையானவர்கள் என்று கூறப்படுகிறது. திரிசூலநாதர் என்பவர் சிவபெருமானின் சூலமாவார். இவருடைய சிற்பத்தின் தலைப்பகுதியின் பின்பக்கத்தில் திரிசூல வடிவம் காணப்படுகிறது. மழு உடையார் என்பவர் சிவபெருமானின் கைகளில் இருக்கும் மழு ஆயுதமாவார். இவருடைய சிற்பத்தின் நெற்றி பகுதியில் மழுவை போன்ற புடைப்பு உள்ளது. சிவபெருமானின் சிரிப்பில் எழுந்த தீயில் பூவாக லிங்கம் தோன்றியது. அதனை இரு அரக்கர்கள் கட்டிப்பிடித்தனர். அவர்களே சண்டி முண்டி என்ற இரு துவாரபாலர்களாக ஆனார்கள். துவாரபாலகர்கள் நந்தியையும் மகாகாலரையும் பற்றி 12 திருமுறைகளில் பாடப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் திண்டிவனம் நகரில் திந்திரினீஸ்வரர் சிவாலயத்தில் ஒரே ஒரு துவாரபாலகர்கள் மட்டுமே உள்ளார். திண்டி என்னும் பெயருடைய துவாரபாலகர்கள் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டமையால் திண்டிவனம் என இவ்வூர் பெயர் பெற்றது. பொதுவாக இந்து கோயில்களில் 2 துவாரபாலகர்கள் இருப்பது வழமை. அவ்வாறு இல்லாமல் ஒரே ஒரு துவாரபாலகர்கள் மட்டும் இருப்பது சிறப்பாகும். துவாரபாலகர்கள் தொடர்பான செய்திகள் புராணங்கள் மற்றும் மகாபாரதத்தில் உள்ளது. மூலஸ்தானத்தின் வாயிலில் மட்டுமன்றி தேர்களிலும் தெப்பங்களிலும் ராஜ கோபுரங்களிலும் கூட இந்த துவாரபாலகர்களை காணலாம். தஞ்சை பெரிய கோயில் ராஜகோபுர துவாரபாலகர்கள் காண்போரை கவரும் விதத்தில் உள்ளனர். கோயிலுக்குள் தரிசனத்துக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் துவாரபாலகர்களின் எதிரில் நமஸ்கரித்து உட்செல்ல அனுமதி பெற்று பிறகே மூலஸ்தானத்தை வழிபடச் செல்ல வேண்டும் என்பது ஆலய தரிசன விதி. துவாரபாலகர்களில் குறிப்பாக வைணவ விஷ்ணு பெருமாள் கோயில்களில் காணப்படும் துவாரபாலர்களை ஜெயன் மற்றும் விஜயன் என அழைக்கப்படுகிறார்கள். இது மட்டும் இல்லைங்க, அம்மன் கோவில்ல மற்ற எல்லா கோயில்களையும் அரபத்ரா, சுபத்ரா ஆகிய துவாரபாலகிகள் உள்ளனர். ஆண் பெண் இருவரும் துவாரபாலகர்களாக இருந்து கொண்டு வருகிறார்கள். அவ்வளவு ஏங்க, பிரம்மாவும் திருமாலும் கூட சிவனுக்கு துவாரபாலகர்களாக ஒரு இடத்துல இருக்காங்க. ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டம் உதயகிரிக்கு அருகே உள்ள பைரவகொண்டா என்ற மலையின் மீது அமைந்திருக்கும் குடைவரை கோயிலில் பிரம்மாவும் திருமாலும் துவாரபாலகர்களாக இருக்கின்றனர். குடைவரை கோயிலாக இருப்பதால் இருவர் திருவுருவங்களும் முன்புறம் செதுக்கப்பட்டிருக்க, லிங்க வடிவம் தனியாக கருவறைக்குள் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு துவாரபாலகர்களும் எப்படி துவாரபாலகர்கள் ஆனாங்க மற்றும் அவங்க ஒவ்வொருத்தர் பின்னாடியும் ஒரு கதை இருக்கு. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றி ஒரு தனி வீடியோவை போட்டுடலாம். இப்போதைக்கு இந்த வீடியோவை இத்தோட நான் முடிச்சுக்கிறேன். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.